ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு இருந்தால் போதும். ஈவினிங் டீ காஃபியோட ஸ்நாக்ஸுக்கு நல்லா கிறிஸ்பியாக இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலையை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட அந்த திரித்திரியாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுக்கணும். இப்போ இட்லி மாவு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இட்லிக்கு அரைக்கிறோம்னா அந்த மாவுலேருந்து எடுத்து நீங்கள் உடனே பண்ணலாம். ஏன்னா ரொம்ப மாவு புளிச்சிடுச்சுன்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும். ஃப்ரெஷ்ஷான மாவில் செய்யும்போது நமக்கு நல்ல கிறிஸ்பியாக வருங்க. இப்போ பொட்டுக்கடலை மாவை நல்லா பவுடர் பண்ணிட்டு அதை நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க இட்லி மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து சில சமயம் பிழியும் போது அடைக்கும், அந்த அச்சில் அடைக்கும். அதனால வந்து கொஞ்சம் தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை இந்த மாதிரி நல்லா கையில் கசக்கி சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அல்லது வெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு இருக்குன்றதுனால நம்ம இதில் உப்பு சேர்க்கலை. உப்பு இல்லாத இட்லி மாவாக இருந்தால் நீங்கள் தேவைக்கேற்ப இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவு பார்த்தீங்கன்னா அந்த இட்லி மாவில் இருக்கிற ஈரம் ஃபுல்லாக உறிஞ்சிட்டு நமக்கு இது ஒரு மாவு பதம் வந்துடும். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா இன்னும் கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு தேவைப்படும். இப்போ பாருங்க, சரியான பதத்துக்கு வந்திருக்கு. அதே மாதிரி மாவு ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து தண்ணி தெளிச்சு இந்த மாவை பிணைஞ்சிக்கிங்க. நமக்கு வந்து இந்த மாவு பார்த்தீங்கன்னா ஒரு முறுக்கு மாவு பதத்தில் இருக்கணும். இப்போ இதை வந்து பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு நான் அந்த மாதிரி ஓலை பகடா அச்சு போட்டிருக்கேன். உரல்ல கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் மாவு ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் நம்ம நேரடியாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அந்த சீரகம் வந்து கொஞ்சம் தட்டிட்டு நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிழியும் போது அடப்பு இல்லாமல் அழகாக ஷேப் வரும். இது இட்லி மாவுன்றதுனால நம்ம அதிகமாக இதில் வந்து உளுந்தெல்லாம் சேர்த்துருப்போம். அதனால நமக்கு நல்ல மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். பொரிச்சு எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிக்க தேவையில்லை, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா இட்லி மாவில் வந்து உளுந்து வெந்தயம்லாம் இருக்கிறதுனால சட்டுன்னு வந்து ரொம்ப கலர் மாறிடும். அதனால மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்தீங்கன்னா எண்ணெயோட சலசலப்பு அடங்குற வரைக்கும் வேக வச்சு எடுக்கும் போது நமக்கு நல்ல ஒரு கலரில் கிடைக்கும். நல்ல கிறிஸ்பியாக இருக்குங்க இது. இப்போ பாருங்க, இது நல்லா வெந்துடுச்சு. எண்ணெயோட சலசலப்பும் அடங்கிடுது. இப்போ எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இது மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு தான் மாவு எடுத்தோம். அதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையாவே கிடைக்கும். இதை நம்ம நல்ல ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஒரு 2 நாளைக்கு கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். மெயினாக இதில் வந்து இட்லி மாவு ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, அதுதாங்க முக்கியம். மாவு புளிப்பாக இருந்ததுன்னா நமக்கு டேஸ்ட்டே மாறிடும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மாவில் இதை செஞ்சீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ எல்லா மாவும் இந்த மாதிரி சுட்டு எடுத்தாச்சு.
பார்க்கவே ரொம்ப சூப்பரான நம்மளோட ஓலை பகோடா ரெடி. இப்போ பாருங்க இது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஓலை பக்கோடா ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு பேக்கிங் பவுடர், சோடா, தயிர் இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. இது நீங்கள் தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணீங்கன்னா எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது, சுட சுட சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். வாங்க இன்னைக்கு இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கலாம். அந்த கப்பால் தான் எல்லா அளவுகளும் அளந்தெடுக்க போகிறோம். நான் இன்னைக்கு ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தயிர், சோடா இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம அதுக்கு பதிலாக ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்க்க போகிறோம். இந்த இட்லி மாவு ரொம்ப புளிச்சு போயிருந்தாலும் நல்லாயிருக்கும், அதே புளிக்காத மாவாக சேர்த்தாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து நம்ம கலந்து பார்ப்போம். தேவைப்பட்டால் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இட்லி மாவில் நம்ம அரிசி, உளுந்து இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதே சமயம் நம்ம சோடா உப்பு சேர்க்காமலே இது நல்லா புசு புசுன்னு சாஃப்டாகவும் இருக்கும் அந்த உளுந்து சேர்த்ததுனால. இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணி. இந்த தண்ணி அளவு ரொம்ப முக்கியங்க. நம்ம மாவு ரொம்ப தண்ணி விட்டு கலந்துட்டோம்னா எண்ணெயில் ஊற்றி பொரிச்சு எடுக்கும்போது எண்ணெய் உறிஞ்சும். அதனால ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே சரியா இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு இது கூட நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு 2 பத்தை அளவுக்கு தேங்காயை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம இட்லி மாவில் உப்பு சேர்த்துருந்தோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உப்போட அளவை கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகை ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கலாம். இது நல்ல வாசனையும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதில் தேங்காய் சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வாயில் அங்கங்கே கடிப்படுறது ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். நம்ம எந்த கப்பால் மாவு, ரவை, இட்லி மாவெல்லாம் அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். இந்த ரவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஊறி வரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து திரும்ப இந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன குழி கரண்டி உள்ள கரண்டி எடுத்துக்கிட்டோம்னா அந்த நம்ம எண்ணெயில் மொண்டு ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ மாவை நல்லா திரும்ப கலந்து விட்டுக்குங்க.
இப்போ இதுக்கு எண்ணெய் நல்லா சூடானதும் தீயை ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இப்போ இதில் நம்ம ஒரு ஒரு கரண்டி மாவு எடுத்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து விட்டிங்கன்னா அது தானாகவே வெந்து நல்லா மேலே எழும்பி வரும். அதுக்கப்புறம் அடுத்த கரண்டி மாவு. இந்த மாதிரி நம்ம கடாயோட சைஸை பொறுத்து ஒரே இட்லியே ஒரு 4-5 கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது தானாகவே நல்லா மேலே எழும்பி வந்து நல்லா புசு புசுன்னு ஆகுது பாருங்க. இதில் நம்ம கோதுமை மாவு ரவை எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப எண்ணெயும் இருக்காதுங்க. இது உங்களுக்கு எண்ணெயில பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை வந்து குழிப்பணியார கல்லில் குட்டி குட்டியாக குழிப்பணியாரமாக ஊற்றி எடுத்தாலுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்க, இது ஊற்றின உடனே சட்டு சட்டு நல்லா வெந்து மேலே எழும்பி வருது பாருங்க. இதில் நம்ம சோடா எதுவுமே சேர்க்கல. ஆனால் இதில் நம்ம சேர்த்துருக்க அந்த உளுந்து இட்லி மாவில் இருக்கிற உளுந்தே இதுக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும், உள்ள மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை ஊற்றிட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்து அந்த நம்ம இட்லி மாவு சேர்த்ததுனால நல்ல பொன்னிறம் வரும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பார்க்கவே நல்லா குண்டு குண்டாக இருக்கு பாருங்க. எப்பயும் ஒரே மாதிரி வடை பஜ்ஜின்னு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு இட்லி மாவு சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக அதை பண்ணி கொடுக்கலாம். நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டுங்க வராங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. டீ காஃபியோடலாம் அது சூப்பராக போகும். இப்போ இது நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு சின்ன கப்பால் தான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்தோம். அதுவே இது பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 பேருக்கு நீங்கள் தாராளமாக சர்வ் பண்ணலாம். இப்போ நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இது நம்ம தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணோம்னா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.